One task at a time. ஒரு நேரத்துல ஒரு விஷயத்த மட்டும் தான் செய்யணும். நம்ம வந்து பொதுவா எப்படி ட்ரெயின் ஆயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தையிலருந்தே சாப்பிடும்போது நம்ம ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு, சின்ன வயசுலேருந்தே நம்மள அந்த மாரி பழக்கல. இன்க்ளூடிங் என்னோட பையனையும் கூட அப்படி பழக்கல. சாப்பிடும்போது சாப்பாட்டுல கவனம் வச்சு சாப்பிடணுன்ற பழக்கம் பெரியவங்க கிட்டயே இல்ல. அதனால அத பார்த்து மாடல் பண்ணி தான் நம்மளும் வளர்றோம். அப்படி வளரும்போது இந்த ஒன் டாஸ்க் அட் அ டைம்னு சொல்றது வந்து நம்மளுக்கு புதுசா இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது தான் புக் படிப்போம், டிவி பார்ப்போம், ஃபோன் பார்ப்போம், ரீல்ஸ் பார்ப்போம், எல்லாமே பார்ப்போம். ஸோ பெரும்பாலான டைம்ல நீங்க பார்த்தீங்கன்னா, மல்டி டாஸ்க் தான் நம்ம பண்றோம். இந்த மல்டி டாஸ்க் பண்ணும்போது என்னன்னா, எஃபிஷியன்சி வந்து குறையும். ஏன்னா நம்ம பிரெயின்னால எத்தன டாஸ்க் நம்ம பண்ணாலும், அதோட கவனம் அப்படின்றது என்னவோ ஒரு டாஸ்க்ல தான் இருக்கு. One task at a time. ஒரு நேரத்துல ஒரு விஷயத்த மட்டும் தான் செய்யணும். நம்ம வந்து பொதுவா எப்படி ட்ரெயின் ஆயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன குழந்தையிலருந்தே சாப்பிடும்போது நம்ம ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டு, சின்ன வயசுலேருந்தே நம்மள அந்த மாரி பழக்கல. இன்க்ளூடிங் என்னோட பையனையும் கூட அப்படி பழக்கல. சாப்பிடும்போது சாப்பாட்டுல கவனம் வச்சு சாப்பிடணுன்ற பழக்கம் பெரியவங்க கிட்டயே இல்ல. அதனால அத பார்த்து மாடல்.